இங்கே ஒரு பணக்கார வீட்டு பையன் ரொம்ப வாலா இருக்கிறதால லண்டன் போர்டிங் ஸ்கூலில் படிக்க அனுப்பிடுறாங்க. அதனால அவன் அவனோட சைல்ட்ஹுட் கேர்ள் ஃப்ரெண்டை விட்டு போயிடுறான். இந்த பொண்ணு அவங்களோட இண்டஸ்ட்ரியில மேனேஜராக இருக்கிறவரோட பொண்ணு. கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஃபோனில் பேசிக்கிறாங்க. அப்போ அவன் எனக்கு உன்னோட நியூட் ஃபோட்டோ அனுப்புன்னு சொல்ல இவளும் அனுப்பி வைக்கிறா. அதை பார்த்தோன்னே இவன் நான் இந்தியா வரேன்னு கிளம்பி வந்துடுறான். பார்த்தா அவன் வீட்டில் அவனோட தம்பிக்கு கல்யாணம் ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கு. அவனோட கேர்ள் ஃப்ரெண்டும் இவனும் ஒன்றா க்ளோஸாக இருக்க ட்ரை பண்றாங்க. ஆனால் வீட்டில் நிறைய பேர் இருக்கிறதால அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ இவன் அவன்கிட்ட ஏதாவது ஐடியா பண்ணுன்னு சொல்ல இவன் அங்கே இருக்க டிரைவர் கிட்ட அவனோட ரூம் சாவி கேட்கிறா. அந்த டிரைவர் பாத்தியா இவ்வளவு நாள் நம்ம ரெண்டு பேரும் தானே ஒன்றா இருந்தோம், இப்போ நீ அவன் வந்துட்டோன்னே என்ன கழட்டி விட்டுறன்னு சொல்ல இவளுக்கு கோவம் வந்து டேச்சி உன் ஸ்டேட்டஸ் என்ன என் ஸ்டேட்டஸ் அவன் கூட இருந்தது எல்லாம் பெரிய விஷயம்னு நினச்சிக்கோன்னு சொல்லிட்டு போயிரு. அந்த நேரத்தில் அவங்க வீட்டுக்கு வந்த ஒரு சொந்தக்கார பொண்ணை கடைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஹீரோ கொஞ்சம் கசமுசா பண்ண வீட்டுக்கு வந்ததும் அந்த டிரைவர் கூட குடிக்கும்போது அந்த டிரைவர் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் பத்தி எல்லாம் சொல்ல இவனுக்கும் வந்து பாட்டில் எடுத்து அடிச்சிடான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுகிட்ட மூஞ்சி கொடுத்தே பேசாம இருக்கான். இவன் அந்த பொண்ணு அவங்க தனியா இருக்க எல்லா ஏற்பாடும் பண்ணியும் இவன் அவளை தள்ளி விட்டுட்டு வந்துடுறான். அந்த பொண்ணு ஏன் இப்படி பண்றேன்னு கேட்க நீ அந்த டிரைவர் கூட இருந்தியான்னு கேட்க இவன் நான் இருந்தேன்னா ஆனா அது பாஸ்ட்ல, ஆனா நீ பிரசன்ட்லயே அந்த பொண்ணு கூட என்ன பண்ணேன்னு எனக்கு கேட்கறா. ஸோ நீ பண்ணா தப்பு இல்லை, நான் பண்ணா தப்பா அப்படின்னு கேட்கறா. இவனால அதுக்கு பதில் சொல்ல முடியாம நீ என்னதான் இருந்தாலும் எங்க வீட்டு மேனேஜரோட பொண்ணு தானே, உன் ஸ்டேட்டஸ் என்ன என் ஸ்டேட்டஸ் என்ன, நான்லாம் உன் கூட இருந்ததே பெரிய விஷயம்னு சொல்லி திட்டுறான். அந்த பொண்ணு அழுதுட்டே போயிடுறா. அவங்க வீட்டில் அவளுக்கு வேற பணக்கார மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடறாங்க. அவ கொஞ்ச நாள் ஹாப்பியாக வாழ ஆரம்பிச்சிடறான். ஆனா இவன் அவளையே நினைச்சு பயங்கர குடிகாரனாகி லைஃபே ஸ்பாயில் பண்ணிடுறான்.